ஹாய் செல்ல குட்டீஸ், நம்ம லட்சுமி பிரியா ஆங்கரா தொகுப்பாளராக ஆனதை எடுத்து நீங்கள் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க இல்லையா? ஸோ நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு அதிகமாக வந்து LP வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ இன்ஸ்டாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் வந்து அந்த ஆங்கரிங் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த ட்ரெஸ்ஸிங், அந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. போட்டுட்டு அதுக்கு கீழேயே வந்து starting this new journey in green அப்படின்னு சொல்லி போட்டு மைக் அந்த சிம்பிள் வந்து போட்டு கண்ணு பிளிங்க் ஆகிற மாதிரி அந்த இமோஜியும் வந்து போட்டிருக்காங்க. இது பார்க்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்கு. ஸோ எல்பியும் வந்து சந்தோஷமா இருக்காங்க. இந்த மைக் அது போட்டுக்கிறது, இந்த எழுதிக்கிறது எல்லாமே அதான் சூப்பர் சிங்கரில் வந்து ஆங்கராக ஆகிட்டேன், தொகுப்பாளராக ஆயிருக்கேன் அப்படிங்கிறத தான் வந்து மீன் பண்ணுது. ஸோ அதுக்கு அதெல்லாம் க்ரீன் சிக்னல் வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே LP வந்து மூஞ்சே வந்து ஒரு தனி கலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த வீடியோவில் பாருங்கள், அவங்களோட மூஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி கலை பிரகாசம் வந்து தெரியுது. ஆல்ரெடி நம்ம நேச்சுரல் பியூட்டி வந்து அழகு தான் இருந்தாலும் இதில் வந்து எக்ஸ்ட்ரா அழகு வந்து என் கண்ணுக்கு தெரியுது. ஸோ LP உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருந்து வேற லெவலுக்கு வந்து போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்பியும் வந்து அதை நம்பிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அதனால தான் starting this new journey in green signal அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதில் இருந்து கண்டிப்பாக அவங்களோட லைஃபே வந்து பிரைட்டாக இதுக்கு மேன்மேலும் வந்து உயரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அவங்களோட நான் அந்த ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்த ஒரு சில நண்பர்கள்லாம் எல்லாமே கேட்டேன், ஆங்கரிங் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வந்து ஒரு ஸ்மூதியாக ஒரு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானுமே வந்து ஒரு சில கிளிப்ஸ்லாம் பார்த்தேன். அதில் நல்லா தான் வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஸோ LP உண்மையாலும் தொகுப்பாளராக அந்த இடத்து நம்ம மாதிரியே LP வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக எல்பிக்கு இருக்கிற திறமைக்கு கண்டிப்பாக அவங்கள இன்னும் வந்து மேன்மேலே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். போகணும். ஸோ கண்டிப்பாக போவீங்க LP. நாங்கள் அதுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் எப்பயுமே உங்களுடைய ஃபேன்ஸ் நாங்கள் இருப்போம். So all the best and congratulations LP.